ஆட்சி நடத்துறாங்க, 3.5 வருஷம் ஆட்சி நடந்திருக்கிறது. நான் கேட்டதுக்கு திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ திமுக ஆபீஸ் இருக்கு, எங்க அக்கா காளியம்மா சொன்னாங்க, திமுக ஆபீஸ் இருக்குது யாரு? நம்ம அண்ணன் தம்பி, நம்ம சித்தப்பன் பெரியப்பன், நம்ம மாமன் மச்சான், நம்ம அங்காளி பங்காளி. அவங்களுக்கும் இந்த கோமானம் சூடு சொரணை எல்லாமே இருக்கு இருக்கு. நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியுமில? நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது. அண்ணன் சீமானை அதிகமா ரசிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான். எங்க அண்ணாதுரைக்கு பிறகு, எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு ஆம்பளை சீமான் தான் நேர்மையா பேசுறாரு. கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏண்ட திமுக காரன் எத்தனை பேர் சொல்லிருக்காங்க தெரியுமா? வானூர்தி நிலையத்துல ஒரு திமுக ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா அவரை பதவி விட்டு தூக்கிடுவாங்க. அவர் சொன்னாரு 2026 அப்படின்னு போறாரு. 50 பேர் கொதிச்சு போயிருக்கிறான். நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு 12 பேர் தான் பாராளுமன்றத்தில் வாழ்கன்னு சொல்லியிருக்கிறான். மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு. உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக குள்ள. அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு. இங்க ஜூலை மாதம் 13ஆம் தேதி பார்க்கத்தானே போறீங்க. விக்கிரவாண்டி சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல் முடிவு வரும்போது திமுக கட்சிக்காரனை எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க. முடிவெடுத்துட்டான். எத்தனை காலத்துக்கு அவங்க தாத்தன், உங்க அப்ப, உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலே அதிகம். திமுக இருக்கக்கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, திமுக இருக்கிற வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டுன்னு திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. படையாட்சி என்பது வேறு, பறையர் என்பது வேறல்ல. ரெண்டு பேரும் தமிழன் என்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க. அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. 3.5 வருஷ ஆட்சியில அக்கா காளியம்மாள் சொன்ன மாதிரி விவசாயி செத்து போனா அவனுக்கு 10 லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல. ராணுவ வீரன் செத்து போனா அவனுக்கு பணம் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல. காவலர்கள் இந்த தேர்தல் காலங்கள்ல காவலர்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறாங்க. டிராவலிங் அலவன்ஸ் சொல்லி அவங்களுக்கு டிஏ பில் இருக்கு. அந்த டிராவலிங் அலவன்ஸ் கொடுப்பதற்கு வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. செவிலி தாய்மார்கள் சம்பள உயர்வு கேட்டு போராடுறாங்க, அவங்களுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. மருத்துவர்கள் ஊழியம் கேட்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. மின் ஊழியர்கள், மின்சார ஊழியர்கள் பணம் கேட்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேட்கிறான், பென்ஷன் கேட்கிறான், அந்த பென்ஷனை கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனதுக்கு 10 லட்சம் கொடுக்குத, வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு? 10 லட்சம் எதற்காக? எவன் அப்ப விட்டு போனோம்? உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த 10 லட்சம்? அண்ணன் சீமான்ட்ட காலில் அண்ணே தொடர்ச்சியா 12 நாள் கூட்டம் இருக்கான், பாக்கிய அண்ணன் கூப்பிட்டு திரள்நிதிக்கு வீடியோ எடுக்க சொன்னாரு.
இது ஒண்ணுப்பா. சரி, பேசாம நம்ம 3 பேரும் போயிட்டு கள்ளக்குறிச்சியில ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம், 30 லட்சம் கொடுக்க இந்த பாக்கியா கையில கொடுத்துருப்பா, அவன் இந்த கூட்டத்தை நடத்திட்டோம்னாரு. அவர் காமெடியா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாராய் குடிச்சா 30 லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் சாட்டினா, டேய் நல்லா இருப்பீங்களா நீங்களா?